சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி ரூட்டை மாற்றியது அதிமுகவுக்கு அடித்த அதிர்ஷ்டம், தேர்தலில் வெற்றி. இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்த்துட்டு போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முழுமைக்கும் வீடியோவை பாருங்கள். அதிர்ஷ்டம் பாஜகவுக்கு அடிக்கிறதா இல்லை விஜய் நகர்ந்தும் அரசியல் காய்கள் கூட்டணி கணக்கை திமுக வெல்லுமா? வரப்போகும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு உருவாகி வரும் முக்கியமான கேள்வி ஒன்றுதான். விஜய் யாருடன் கூட்டணி அமைக்க போகிறார்? அதிமுகவா இல்லை பாஜகவா அல்லது புதுச்சேரி காங்கிரஸா? இதில் எந்த கட்சியின் கதவை கூட்டணிக்காக விஜய் திறப்பார் என்ற இந்த மூன்று கட்சிகளை பற்றியே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் முதலில் அதிமுகவை எடுத்து கொண்டால் தமிழகத்தில் இன்னும் உறுதியான வாக்கு வங்கியை வைத்திருக்கும் கட்சியாகும். அதாவது கிராமப்புறங்களில் மூத்த வாக்காளர்களுக்கிடையே அதிமுகவுக்கு ஒரு நிலையான ஆதரவு உள்ளது. அதாவது திமுகவுக்கு சவால் என்ன பார்த்தீங்கன்னா, விஜயின் இளம் ரசிகர் பட்டாளத்துடன் அதிமுகவின் பாரம்பரிய வாக்குகள் இணைத்தால் திமுகவுக்கு நிச்சயம் சவால் உருவாகும். ஆனால் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதுதான் இங்கே பெரிய சிக்கலாக உள்ளது. அதிலும் எடப்பாடி பழனிசாமியை முதல் வேட்பாளராக விஜய் ஏற்றுக்கொண்டாரா என்பதில்தான் இழு பற்றிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏனெனிலும் செங்கோட்டையன் போன்ற அதிமுக பின்புலம் கொண்ட தலைவர்கள் தவெகவில் இருப்பது அதிமுகவுக்கான கூட்டணி கதவை முழுமையாக மூட முடியாது நிலையில் இருக்கிறது. அடுத்ததாக பாஜக கூட்டணி பார்த்தீங்கன்னா அடுத்ததாக தவெகவுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது பாஜக தாங்க. அதாவது அரசியல் நிரந்தர எதிரி நிரந்தர நண்பன் இல்லை என்பது அதே அளவு உண்மை. பாஜக தேசிய அளவில் ஆளும் கட்சியாகும். அதாவது இந்த சில நிமிடங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை கருதப்பட்டு சொல்ல இருக்கும் பாஜக தான் ஒரு முற்றுப்புள்ளி. தனித்து நின்று திமுகவை வீழ்த்த முடியாது என்பது விஜய்க்கும் நன்றாக தெரியும். அதனால் டெல்லியில் பாஜக தலைவர்களை தவெக பிரதிநிதிகள் சந்தித்து பேசி வந்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை பாஜக கூட்டணி வைத்தாலும் மற்றும் அரசியல் இமேஜ் பாதிக்கப்படும் என்ற அச்சம் விஜய்க்கு நிறையவே உள்ளது. இதனிடையே யார் யாருடன் கூட்டணி, விஜய் வந்து யாருடன் கூட்டணி வைப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து தனித்து தான் இருப்பாங்க. அவர் கட்சியில் வரவங்களை கூட்டணியில் சேர்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக விஜய் எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் அது தமிழ் அரசியல் களத்தில் கடும் அதிர்வை ஏற்படுத்தும் என்பதால் தான் அவர் எடுக்கும் ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு சந்திப்பையும் அரசியல் வட்டாரங்களில் மூச்சு பிடிப்பதன்படி கவனித்து வருகின்றன. முக்கியமாக விஜய் அரசியல் யுகங்களை அதாவது முறியடிக்க திமுக தயாராகவே உள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.